வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆட்டோ சேல்ஸில் தான் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் தற்சமயம் ஒரு குறைந்த விலையில தான் விற்பனைக்காக நிற்கு. இந்த ஆட்டோக்கள் எல்லாம் என்ன விலைன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த கியூடியை பார்ப்போம். இது வந்து 2005ஆம் ஆண்டு மாடல், கியூ நம்பர் 2005. இது வந்து க்ளீனான முறையில் இப்போ செய்திருக்கு. நம்ம டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் புதுசு தான் கிடக்கு. டயரில் இருந்து எல்லாம் புதுசாக இருக்குது. பெயிண்ட் வளங்கள் எல்லாம் ரீகண்டர் செய்திருக்கு. புதுசாக க்ளீனான முறையில் இருக்குது இந்த ஆட்டோ. பாருங்கள், சீட்டுகள் எல்லாம் புதுசாக அடிச்சிருக்கு. நம்ம சீட்டுகள் எல்லாம் புதுசாக செய்திருக்கு. சீட் வளங்கள் குட்சீலிகள் எல்லாம் க்ளீனாக செய்திருக்கணும். இது கிலோமீட்டர் பார்க்க தேவையில்லை. எல்லாம் தட்டுகள் எல்லாம் செய்து எல்லாம் நீட்டாக இருக்குது. குர்சியில எல்லாம் அடித்து க்ளீனான முறையில் நீட்டாக செய்திருக்கணும். சீரியல் எல்லாம் அடித்து டயர் வளங்கள் அதாவது அழகுபடுத்தி இருக்கணும். இந்த ஆட்டோக்கு ஓனர் சொல்கிற விலை 8,60,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அந்த லீசிங் வசதிகளும் இங்கே ஓனரே செய்யலாம். இந்த ஓனர்கிட்ட நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு காய்ச்சி பாருங்க. லீசிங் வசதிகளும் இங்கேயே செய்து கொள்ளலாம். அடுத்தது இன்னும் ஒரு பை என் நம்பர் ஒன்று நிற்கு. இதுவும் புது டயர்கள்லாம் இருக்குது. எல்லாம் க்ளீனாக செய்திருக்குன்னா நாங்கள் ஓண்டா காட்ட தேவையில்லை சொல்கிறேன். மற்றதில் காட்டையில் நான் நார்மலாக எல்லாம் குச்சிலியல் சீட் வளங்கள் பெயிண்ட் வளங்கள் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் பாருங்கள். இதெல்லாம் பெயிண்ட் அடித்து விட்டுருக்கு. ஒரு கம்பெனியால் வந்த மாதிரி இருக்குது. ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ பாருங்கள். இந்த கியூ நம்பர் இந்த இன்ஜினை பாருங்கள். முதற்கான இந்த இன்ஜின் டூ ஸ்ட்ரோக் தான். க்ளீனாக எல்லாம் வயரிங் செட்டுகள் இருந்து எல்லாம் புதுசாக போட்டிருக்கு. நாங்கள் காவரட்டர்லேருந்து வயரிங் செட்டுகள் இருந்து எல்லாம் புதுசாக போட்டிருக்கணும். இது வந்து பை என் அடுத்த காரண பாருங்க. இன்ஜின் எல்லாம் கைவாத்து தான் விற்கணும். எல்லாம் க்ளீனாக இருக்குது. இது வந்து ஃபோர் ஸ்ட்ரோக். இந்த பையனுக்கு ஓனர் சொல்கிறதில்ல 10,50,000 ரூபாய். ஏன்னா எல்லாம் நீட்டாக இருக்குது. ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ. இது வந்து கியூ நம்பர் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ. இன்னொரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ ஒன்று நிற்கி க்ளீனாக செய்து வச்சுக்கணும். கொம்பனி மலம் மாதிரி இருக்குது பாருங்கள். செய்த ஆட்டோ தான். ஏஎஸ் நம்பர் ஒரிஜினல் வளமாக இருக்குது. அப்படியோ செய்திருக்குன்னா கொம்பனி வளத்தில் செய்திருக்குன்னா அப்படியோ ஒரிஜினல் சீட்டுகள் எல்லாம் போட்டு ஒரிஜினல் குர்ச்சியிலியல் போட்டு இந்த ஜேஎஸ் டூ ஸ்ட்ரோக்குக்கு ஓனர் சொல்கிற விலை என்னன்னு கேட்போம். இந்த ஜேஎஸ்க்கு ஓனர் சொல்கிற விலை 7,80,000 ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். ஆட்டோ வந்து அந்த செய்கிறது வந்து நீட்டாக செய்தால் அது ஆட்டோ நல்ல லுக்கிங்கில் கொடுக்கும்ன்றதுக்கு இந்த ஆட்டோவும் ஒரு உதாரணம். ஏனென்றால் ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ நீட்டாக செய்து வச்சுக்கணும். அடுத்து என்ன நம்பர் ஆட்டோக்கு இன்றைக்கி பார்ப்போம். இன்னொரு YH number எல்லாம் புதுசாக இருக்குது. டயர் பழங்கள் எல்லாம் செய்து க்ளீனான முறையில், அதாவது ஒரு நல்ல ஒரு பராமரிப்பில் நல்ல ஆட்டோ லவர்கிட்ட நல்ல மாதிரி இருக்குது. ஆட்டோ பாருங்க, எல்லாம் பார்த்து செய்து செய்து வச்சுக்கணும். சைவர் 6 எல்லாம் அடித்து, அதாவது சோடிக்கிறதுக்கு இனி தடை இல்லை தானே, க்ளீன் ஸ்ரீலங்காவில் எவ்வளோ எதுவும் செய்யலாம்னு இப்போ அறிவித்தபடியாக ஆட்டோ இது எடுக்கக்கூடியதாக இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை 12,60,000 ரூபா. இந்த பை நம்பர் 2011ஆம் ஆண்டு 12.60 விட இப்போ 30 குறைச்சி சொல்லியிருக்கேன். 12.30 கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆட்டோ வந்து க்ளீனாக இருக்குது. அதாவது நீட்டான முறையில் ஒரு ஆட்டோ லவர் வச்சுருந்த மாதிரி செய்து வச்சிருக்கிறார். க்ளீனாக பாருங்கள். கூடுதலாக படிகளவு கூட இப்படியான ஆட்டோ எடுக்கணும்னு விருப்பமாக இருக்கும். ஏனென்றால் எடுத்து செய்கிறத விட செய்தபடியே சில பேருக்கு இப்படி ஆட்டோ எடுக்க வேணும்னு இருக்குது. இது இப்போ 12.60 சொன்ன ஆட்டோ அவர் 12.30 இப்போ கொடுப்பேன்னு இருக்கிறார். என்னங்கான ஆட்டோ நிற்க பார்ப்போம். JQ QC இந்த ஆட்டோவை பார்ப்போம். இது வந்து JQ number. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் குர்ச்சியில இருந்து சீட்டில் இருந்து எல்லாம் க்ளீனாக தான் செய்து வச்சுக்கணும். ஆனால் இந்த JQ என்ன விலை? 7.50 சொல்லி இருக்கிறேன். லீசிங் வசதிகள் இங்கே செய்யலாம் தானே?
கொடுக்கப்படும்.
எல்லாம் செய்யலாம். இங்கே லீசிங் வசதிகள் விலையெல்லாம் பேசி தீர்மானிக்கலாம்.
விலையும் காய்ச்சி கொடுக்கலாம்.
மற்ற QC ஒன்று நிற்கு.
8 லட்சம்.
இது 8 லட்சம் ரூபா. இதுவும் எல்லாம் டென்ட்டுகள் சீட்டுகள் எல்லாம் கொம்பனி சீட்டுகள் கொம்பனி டென்ட்டுகளோடைய நிற்கு. அடுத்து QC ஒன்று நிற்கு, சிவப்பு கலர். அந்த 820?
20. ஆமாம்.
இது வந்து 820. நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் புதுசாக தான் கிடக்கு. சீட்டுகள் குர்ச்சிகள் பெயிண்ட் பழங்கள் க்ளீனாக இருக்குது. அடுத்து JE ஒன்று நிற்கு.
720.
720. பாருங்க, எல்லாம் பழமாக தான் நிற்கு. ஓமோ, இது வந்து 720 சொல்லியிருக்கணும். அடுத்தது GT ஒன்று நிற்கு, சிவப்பு கலர். இது டூ ஸ்ட்ரோக்கா ஃபோர் ஸ்ட்ரோக்கா? இது டூ ஸ்ட்ரோக்கு. ஆனால் இந்த சிவப்பு என்ன விலை சொன்னீங்க? 580. GT number. இதெல்லாம் வந்து பேசி தீர்மானிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணம் கள்ளியங்காட்டில் உள்ள கவிஸ்டன் ஆட்டோ சேல்ஸ் தான் விற்பனைக்காக நிற்கு. இங்கே உள்ள ஆட்கள் வந்தும் பார்க்கலாம். கள்ளியங்காட்டு சந்தையிலேருந்து ஒரு 50 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. நன்றி, வீடியோ பார்த்தேன்.